நாங்கள் லவ் பண்ண ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 டயத்துக்கிட்ட பழனிக்கு போயிருப்போம். அதனாலவோ என்னவோ எங்களோட குலதெய்வம் கூட பழனி முருகன் தான். நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தப்ப நம்ம மேரேஜ்க்கு அப்புறம் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மட்டும் வந்து பழனியில் எடுக்கிறதா தான் வேண்டியிருந்தோம். அது எங்கள் குலதெய்வ கோவில் அப்படிங்கிறது தெரியறதுக்கு முன்னாலேருந்தே நாங்கள் அப்படி வந்து சொல்லி வச்சுருந்தோம். கடைசியில் என்னவோ அதான் குலதெய்வ கோவிலாகவும் மாறிடுச்சு. தம்பிக்கு இப்போ 6 மாதம் ஆகுது. ஒரு வயசு முடிஞ்சதும் நம்ம பழனியில் போய் மொட்டை எடுக்கிற மாதிரி அந்த வீடியோ உங்களுக்கு வரும். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, வெளியே வந்துட்டு நம்மளும் விராலிமலை போயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா கடைசியில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா விராலிமலையே தலைகீழ தெரியுது. அது பின்னால் நின்று நம்மளை எடுத்தா அப்படி தான் கரெக்டாக தெரியமாட்டிருக்கு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பேக்கரியை தேடுறோம், ஒரு பேக்கரி கூட அந்த சைடில் இல்லை. அப்புறம் ஒரு பேக்கரியை பார்த்துட்டு திருப்பி வண்டியை திருப்பிட்டு போய் நாங்கள் வந்துட்டு சரி டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். எங்கேயாச்சும் வெளியே போனாலே டீ இல்லாட்டி காஃபி ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு வந்தால் தான் மனசே ஆறும். வெளியே போயிட்டு வர்றதுக்கே அதான் ஒரு அடையாளம்னு கூட சொல்லலாம். இப்போ வரைக்குமே எங்கேயாவது வெளியே போயிட்டு ஒரு டீ கூட குடிக்காமல் வந்ததே இல்லை.